கார்த்திகை மாதம் ஆரம்பம் முதல் தேதி சபரிமலை ஐயப்பன்மார்கள் எல்லாம் மாலை போட்டு நெறியோடு ஒழுக்கத்தோடு விரதம் கடைபிடித்து பெரியவர்களுக்கு அனுசரித்து எந்த தவறுகள் செய்யாமல் சபரிமலை சென்று வந்தால் வாழ்க்கையில் முன்னேறிட்டே போயிருக்கலாம். 18 படி ஏறும்போது ஒரு படி, 2 படி, 3 படியில் அப்புறம் அவரே ஏற்றிட்டு போயிடுவார் எல்லாரையும். எல்லாருக்கும் சாமியே சரணம் ஐயப்பா. வழங்கி பண்ணுவார்.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சுவாமியே குருநாதனே சபரிகிரி வாசனே சத்யஸ்வரூபனே வீரமணிகண்டனே மாணிக்க விநாயகனே சமயபுரத்தம்ம தேவியே நாகராஜாக்களே சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஐயப்பன் மாதிரி எல்லாரும் மாலை போடுறது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நாள் நட்சத்திரம் எதுவும் பார்க்கணும் தேவையில்லை. இன்றைக்கி எல்லாரும் மாலை போடணும். ஐயப்பன் மார்க மாலை போட்டது இல்லாமல் ஒரு மண்டல விரதம் இருந்து பெருவழி பாதை தான் போகணும். எல்லாருமே ஐயப்பன் மார்க எல்லாருமே பெருவழி பாதை போனோம்னா எல்லாத்துக்கும் சிறப்பு, எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். ஐயப்பன் எல்லா கருணையும் புரிவார். சுவாமியே சரணமையப்பா.